இறை இயேசுவிலே பிரியமான இறை உறவுகளே, இன்றைய நாளிலே நாங்கள் விசேடமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கு விடை கொடுக்க இருக்கின்றோம், ஃபேர்வெல் சொல்ல இருக்கின்றோம். இந்த வேளையிலே நாங்கள் மன்றாடுவோமாக. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்கத்திலிருந்து இற்ற வரைக்கும் முடியும் வரைக்கும் ஆண்டவர் எங்களோடு பயணித்தமையை நினைத்து நாங்கள் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த இந்த இடத்திலே நாங்கள் இருக்கின்றோம். ஆண்டவரே, எங்களுக்கு எங்களை கரம் பிடித்து நடத்திருக்கின்றீர், வழி நடத்தியிருக்கின்றீர், எங்களை உயிரோடு வைத்திருக்கின்றீர். அதற்காக இந்த வேளையிலே நாங்கள் நன்றி கூறுவதற்காக இந்த இடத்திலே நாங்கள் இருக்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆண்டு தொடக்கத்திலிருந்து இட்ட வரைக்கும் நாங்கள் உம்மை கையை நீட்டி மன்றாடி இருக்கின்றோம். இந்த ஆண்டினுடைய கடைசி கட்டத்திற்கு கொண்டு வந்து விட்டிருக்கின்றீர் ஆண்டவரே, உயிரோடு வைத்திருக்கின்றீர். அளப்பெரிய அளப்பெரிய உம்முடைய நன்மைகள், அளப்பெரிய உம்முடைய பாதுகாப்பு, அளப்பெரிய உம்முடைய வழிநடத்தலை நாங்கள் நினைத்து நன்றி கூற இந்த இடத்திலே இருக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இன்றைய நாளிலே நாங்கள் இந்த ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் தருகின்ற அந்த இறை வார்த்தைக்கு நாங்கள் செவி மடுப்போமாக. லூக்காஸ் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினேழு, வசனங்கள் பதிமூன்று தொடக்கம் பத்தொன்பது முடிய. இயேசு எருசலேமுக்கு போய்க் கொண்டிருந்த போது கலிலேயா சமாரியா பகுதிகள் வழியாக சென்றார். ஒரு ஊருக்குள் வந்தபோது பத்து தொழுநோயாளிகள் அவருக்கு எதிர்கொண்டு வந்து தூரத்தில் நின்று, ஆண்டவரே நின்று கொண்டே, ஐயா இயேசுவே எங்களுக்கு இரங்கும் என்று உரக்க குரல் எழுப்பி வேண்டினார்கள். அவர் அவர்களை பார்த்து, நீங்கள் போய் உங்களை குருக்களிடம் காண்பியுங்கள் என்றார். அவ்வாறே அவர்கள் புறப்பட்டு போகும்போது அவர்கள் நோய் நீங்கிற்று. அவர்களுள் ஒருவர் தம் பிணி தீர்ந்திருப்பதைக் கண்டு உரத்த குரலில் கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டே இயேசுவிடம் திரும்பி வந்தார். அவருடைய காலில் முகங்குப்புற விழுந்து அவருக்கு நன்றி செலுத்தினார். அவர் ஒரு சமாரியர். இயேசு அவரை பார்த்து, பத்து பேர்களின் நோயும் நீங்கவில்லையா? மற்ற ஒன்பது பேர் எங்கே? கடவுளை போற்றி புகழ அந்நியராகிய உம்மை தவிர வேறு எவரும் திரும்பி வர காணோமே என்றார்.
பின்பு அவரிடம் எழுந்து செல்லும், உமது நம்பிக்கை உமக்கு நலமளித்தது என்றார். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவினுடைய நற்செய்தி. பிரியமானவர்களே, இந்த ஆண்டினுடைய தொடக்கத்திலிருந்து இற்ற வரைக்கும் நாங்கள் எங்கள் ஒவ்வொருவரையும் சிந்தித்து பார்ப்போம். எத்தனையோ கண்ணீர்களினூடாக, எத்தனையோ கவலைகளினூடாக, எத்தனையோ இழப்புகளினூடாக நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம். இந்த ஆண்டு எங்களுடைய சொந்தங்களிலே நாங்கள் எத்தனை பேரை இழந்து விட்டோம். இந்த ஆண்டின் தொடக்கத்திலே இருந்தவர்கள் இந்த ஆண்டின் முடிவிலே இன்றைக்கு இல்லை, இறந்து விட்டார்கள். எங்கள் கண் முன்னே இறந்து விட்டார்கள். இன்னும் எத்தனையோ பேர் அநியாயமாக கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். எத்தனையோ பேர் துப்பாக்கி சூடுகளுக்கு இலக்காகி இனம் தெரியாதவர்களாலே கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் இன்றைக்கு எங்களோடு இல்லை. இன்னும் எத்தனையோ பேர் வைத்தியசாலைகளிலே வைத்தியசாலைகளுக்கு நம்பி தங்களுடைய நோயை குணமாக்குவதற்காக போயிருக்கிறார்கள். அங்கேயும் அவர்கள் சாகடிக்கப்பட்டிருக்கிறார்கள். மருத்துவ தவறுகளினாலே அவர்கள் சாகடிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களும் இன்றைக்கு எங்களோடு இல்லை. இன்னும் இந்த ஆண்டிலே நடந்த பேரழிவுகள், இன்னும் டித்வா புயலினாலே அறுநூற்றி ஐம்பது பேருக்கு மேற்பட்டவர்கள் உயிரோடு இருந்தவர்கள் இந்த ஆண்டு தொடக்கத்திலே, இந்த ஆண்டு கடைசியிலே அவர்கள் எங்களோடு இல்லை. ஆண்டவரே, ஆண்டவரே, நாங்கள் எண்ணி பார்க்கின்றோம், எத்தனையோ பேர் இன்றைக்கு காணாமல் போயிருக்கிறார்கள். இன்னும் அவர்கள் எங்கே என்று தெரியாது தேடிக்கொண்டிருக்கிறோம். இன்னும் பல்வேறுபட்ட இன்னும் காணாமல் இன்னும் நியூஸ்களிலே வராதவர்கள் இறந்தவர்கள் இன்னும் எத்தனை பேர் இன்றைக்கு கத்தி வட்டியில் வெட்டுக்களினாலே கணவன்மாரினாலே தாங்கள்தான் புனிதர்கள் என்று சொல்லி மனைவிமாருடைய கழுத்தை அறுத்திருக்கிறார்கள். இன்றைக்கு அவர்களும் இன்றைக்கு எங்களோடு இல்லை. ஆண்டவரே, இந்த ஆண்டின் தொடக்கத்திலேயே இருந்தவர்கள் அவர்களோ எங்களோடு இல்லை. அவர்களும் உம்முடைய பிள்ளைகள் தான் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை அவர்கள் அநியாயமாக கொலை செய்திருக்கிறார்கள் இந்த ஆண்டிலே. இந்த ஆண்டின் தொடக்கத்திலே அவர்கள் இருந்தவர்கள் இந்த ஆண்டின் கடைசியிலே கடைசி மணித்துளி நேரங்களே இல்லை. ஆண்டவரே, ஆண்டவரே, நாங்கள் கண்ணீரோடு உம்மை வேண்டி நிற்கிறோம். ஆண்டவரே, இன்னும் கண்ணீரோடு அழுது புலம்புகிறோம் ஆண்டவரே. உம்மை நோக்கி வேண்டுகிறோம். இப்படி இந்த நாட்களிலே இன்னும் எங்களை இன்றைக்கு உயிரோடு இந்த மணித்துளி நேரங்களும் கடைசி மணித்துளி நேரங்களிலே வைத்திருக்கிறீர் ஆண்டவரே. உமக்கு கோடான கோடி நன்றி ஆண்டவரே. எங்கள் உயிரை உயிர் மூச்சை தந்தவர் நீரே. எங்கள் உயிர் மூச்சை நீர் பிடித்து வைத்துக் கொண்டிருக்கின்றீர் ஆண்டவரே. எங்களை வழிநடத்தி வழிநடத்தி கொண்டிருக்கின்றீர் ஆண்டவரே. இப்படியான அழிவுகளை, இப்படியான உயிரிழப்புகளை இன்னும் சொல்லப்போனால் இன்னும் சாகடிக்கப்பட்டிருக்கிறோம். இந்த ஆண்டிலே எத்தனையோ பேர் சாகடிக்கப்பட்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. இந்த புதிய ஆண்டு தொடங் தொடங்க போகின்ற இந்த மணித்தியாலங்களுக்குள்ளே நாங்கள் விடை கொடுக்க இருக்கின்றோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே ஒரு துன்பத்தின் ஆண்டு, வேதனையின் ஆண்டு, கண்ணீரின் ஆண்டு, இரத்தத்தின் ஆண்டு, இரத்தங்கள் சிந்தப்பட்ட ஆண்டு, காணாமலாக்கப்பட்ட ஆண்டு, இன்னும் கழுத்தறுக்கப்பட்ட ஆண்டு, இன்னும் சொல்லப்போனால் இன்னும் எத்தனையோ துன்பங்கள், ரோட்டிலே நடந்த ஆக்சிடென்ட்களாலே சாகடிக்கப்பட்டவர்கள் எத்தனையோ பேர், கவன குறைவுகளினாலே சாகடிக்கப்பட்டவர்கள் எத்தனையோ உயிர்கள் பறிபோயிருக்கின்றன ஆண்டவரே. அவர்களும் இன்றைக்கு எங்களோடு இந்த கடைசி மணி துளி நேரத்திலும் இல்லை ஆண்டவரே. அவர்களுக்காக உம்மை வேண்டுகிறோம் ஆண்டவரே. அவர்களுக்கு நீர் நித்திய இளைப்பாற்றியை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி மன்றாடுகிறோம் ஆண்டவரே. இந்த வேளையிலே இன்னும் ஆண்டவரே, இன்னும் இன்னொரு மணித்தியாலங்களிலே புதிய ஆண்டு தொடங்கி இருக்கின்றது ஆண்டவரே. இந்த வருகின்ற புதிய ஆண்டிலேயும் ஆண்டவரே இப்படியான நிகழ்வுகள் நடைபெறாமல் ஆண்டவரே பாதுகாரும் ஆண்டவரே, தடைகளை போடும் ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்தும் ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பிடித்து எங்களுடைய உயிர் உம்முடைய கைகளில் தான் இருக்கின்றது ஆண்டவரே. எங்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்துங்கள் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்மை கெஞ்சி கேட்கின்றோம் ஆண்டவரே. இப்படியான நிகழ்வுகள், இப்படியான கத்து வட் கத்தி வட்டுக்கள், இன்னும் இனந்தெரியாத நபர்களால் சுடப்படுகின்ற நிகழ்வுகள், இன்னும் இயற்கை அனர்த்தங்கள், இவைகள் அனைத்தும் வருகின்ற ஆண்டிலேயும் ஆண்டவரே இடம்பெறாத வண்ணம் எங்களை நீர் பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வேளையிலே வேண்டி நிற்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய தயவும் உம்முடைய இரக்கமும் எங்களோடு வழி நடக்க வேண்டும் என்று சொல்லி மன்றாடுகின்றோம் ஆண்டவரே. இன்னுமாக ஆண்டவரே, நீர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் பாதுகாப்பு அரணாக நின்று எங்கள் ஒவ்வொருவரையும் வழி நடத்தி பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி இந்த ஆண்டிலே வேண்டுகிறோம் ஆண்டவரே. இந்த ஆண்டுகளே இந்த ஆண்டிலே இந்த ஆண்டின் முடிவிலே வருகின்ற புதிய ஆண்டிலே நாங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முடிவுகளும் ஆண்டவரே எங்களுக்கு நல்ல முடிவுகளாக அமையச் செய்தருளும் ஆண்டவரே. ஒரு நிம்மதியின் ஆண்டாக, ஒரு அமைதியின் ஆண்டாக, இன்னும் உம்முடைய பிரசன்னத்தை காண்கிற ஆண்டாக, இறப்புகளை சந்திக்காத ஆண்டாக, இன்னும் கத்தி வெட்டுக்கள், இனந்தெரியாத துப்பாக்கிச் சூடுகள் நடைபெறாத ஆண்டாக, இயற்கை அனர்த்தங்கள் நடைபெறாத ஆண்டாக ஆண்டவரே இருக்க வேண்டும் என்று இந்த வேளையிலே உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம் ஆண்டவரே. வழி நடத்துங்க ஆண்டவரே. இந்த ஆண்டு முழுவதும், இந்த கடந்து போகின்ற இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு முழுவதும் நீர் எங்களை வழிநடத்தி வந்திருக்கின்றீர். உம்முடைய தயவுக்காகவும் உம்முடைய இரக்கத்திற்காகவும் இந்த வேளையிலே நன்றி கூறுகின்றோம். ஆமென்.